Welcome to ammavinkaialausooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிளைமேட் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல சின்ன சின்ன சாரலோட நல்ல ஒரு குளிர்ந்த காற்று, அவ்வளோ ஒரு ரம்யமாக இருந்துச்சு. இந்த டைமில் குழந்தைங்கள்லாம் கேட்டாங்க, அம்மா சிக்கன் வச்சு கொஞ்சம் ஸ்பைஸியாக ஏதாவது பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. சரி ஓகே பண்ணலான்னு சொல்லிட்டு சிக்கன் 1 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. வாங்க இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சிக்கனை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். 1 கிலோ சிக்கனை நல்லா சிக்கன் 65க்குன்னு சொல்லி பீஸு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. அதுவும் இந்த கிளைமேட் டைமில் சிக்கன் வந்து சாப்பிட்றது நல்ல உடம்புக்கு ஒரு ஹீட்டான ஒரு தன்மையை கொடுக்குங்க. சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகாத்தூள் நான் வந்து 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 கிலோவுக்கு 2 ஸ்பூன் அளவுங்கிறது எங்களுக்கு மீடியமான ஒரு காரமாக தான் இருந்துச்சு. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் நீங்கள் கரம் மசாலா ரெடி பண்ணாலும் சரி, இல்லை பேக்கெட் வாங்கினாலும் சரி, 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே பொடி பண்ணின மிளகு தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே மிளகு தூள் வந்து லைட்டாக மிளகை வறுத்துட்டு வெறும் வானிலையில் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேங்க டப்பாவில். அதுலேருந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். புளிப்பில்லாத கெட்டி தயிர் 4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. இதுவே நீங்கள் 1/2 கேஜி எடுத்துருக்கிறீங்கன்னா இதில் பாதி அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போது எலுமிச்சை பழத்தில் ஒரு பாதி அளவு எலுமிச்சை பழம் அந்த விதைகளை நீக்கிட்டு சாறை சேர்த்துக்கோங்க. விதைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் எடுத்துடுங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 கிலோ சிக்கனுங்கிறதுனால 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்புமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் உப்பு கொஞ்சம் தூக்கலாக சேர்ப்பாங்க, ஒரு சில பேர் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்ப்பாங்க. சோயா சாஸ் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. நான் எடுத்துருக்கிறது டார்க் சோயா சாஸ். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நான் வந்து டீஸ்பூனுக்கு 2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தயிரெல்லாம் இருக்கிறதுனால நம்ம தண்ணியே சேர்க்காம இந்த மைதா மாவு, கார்ன்ஃப்ளவரு, மசாலா ஐட்டங்கள்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே உப்பு நிற்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துடுங்க. நம்ம எவ்வளோ தான் தண்ணி வடிச்சிட்டு நம்ம சிக்கன் வச்சுருந்தாலும் லைட்டாக அதில் ஈரப்பதங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதனால தான் நான் மசாலாவில் வந்து தண்ணி சேர்க்காதீங்கன்னு நான் சொன்னது. ஏற்கனவே நம்ம தயிர் வேறு சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த ஈரப்பதமே போதுமானது. அதிகமாக நீங்கள் தண்ணி ஏதாவது சேர்த்துட்டிங்க அப்படின்னா மசாலா வந்து ஒட்டி பிடிக்காது.
இப்போ எல்லாம் ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. என்னங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் நார்மலாக மசாலாலாம் போட்டு பரட்டிகிட்டு இருக்கீங்களேன்னு கேட்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியும். இப்போ மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனில் நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ மேலாப்பில் அதாவது நான் காஞ்ச மிளகா வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை மேலாப்பில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுட்டு இந்த சிக்கனை ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாங்க. அதாவது நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான், அதாவது கீழ் டோரில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக செட் ஆகிருக்குது. இப்போ மேலாப்பில் அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனால் நல்லா இப்படி ஒன்று போல் பரட்டி விட்டுக்கோங்க. கடைகளில் நீங்கள் டிக்கா ஸ்டிக்குன்னு கிடைக்கும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் டிக்கா ஸ்டிக்குன்னு சொல்லி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு அளவுகளில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு அதை எப்படி வேணாலும் நீங்கள் உடச்சி சரி பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸில் டிக்கா ஸ்டிக் வாங்கிட்டு இப்போ நம்ம செய்து வச்ச அந்த மசாலாலாம் போட்டு பரட்டி வச்ச சிக்கனை இந்த மாதிரி கோர்த்துக்கிறேங்க. இது வந்து டிக்கா பண்ண போகிறதில்ல. இந்த சிக்கன் வந்து ஊறுறதுக்கு இடையில நான் வீட்டில் நல்லா மயோனிஸ் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. சூப்பராக இந்த மயோனிஸோட இந்த சிக்கனை நல்லா பொரிச்சிட்டு குழந்தைங்களுக்கு சுட சுட அந்த ஸ்டிக்கோடு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 4 குச்சியில் இந்த மாதிரி நான் சிக்கன் எல்லாம் கோர்த்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் இங்கே நல்லா சூடு பண்ண வச்சுருக்கிறேங்க. அதாவது நம்ம இந்த சிக்கன் போட்டு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதே சமயத்தில் அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிக்கோடு போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. 2 ஸ்டிக் அல்லது 3 ஸ்டிக்கு கூட நீங்கள் அந்த கடாயை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டிக்கு வந்து இதுலேயுமே நம்ம சின்னதாக பண்ணணும் அப்படின்னா 2ஆக உடச்சிட்டு கூட நீங்கள் சிக்கனை கோர்த்துட்டு பொரித்து கொடுங்க. சூப்பராக இந்த மாதிரி நல்லா செவந்து வெந்துருச்சுங்க. சிக்கனில் நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மசாலாவோட ஃப்ளேவரு, அந்த சோயா சாஸோட அந்த ஒரு டேஸ்ட் எல்லாமே சேர்ந்து சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பரட்டி விட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நான் திரும்பியுமே 2 ஸ்டிக்கில் இந்த மாதிரி சிக்கனை கோர்த்துக்கிட்டேன். இப்படி ரெண்டு ரெண்டாக அல்லது மூணு மூணாக கூட நம்ம போட்டு பொரிச்சு கொடுங்க. இந்த மாதிரி நம்ம பொரித்து மேலே மயோனிஸை அப்படியே ஸ்லைஸ் மாதிரி ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது தான் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். அந்த டைமில் கொஞ்சம் சிக்கன் எல்லாம் வந்து கொஞ்சம் சூப்பு மாதிரி அல்லது இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது உடம்புல வந்து அந்த சூடு தன்மை இருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதிகப்படியான குளிர்ச்சி ஆகும்போது தான் குழந்தைங்களுக்கு டக்குன்னு சளி பிடிக்கிறது.
அந்த குளிர்ந்த காற்று முகத்தில் பட்ட உடனே சுவாசித்த உடனே ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் வாரத்தில் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாரத்தில் ஒரு 2-3 நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட பாடி ஹீட் வந்து மெயின்டைன் ஆகுங்க. இப்போ நான் ரெண்டாவதும் 3 ஸ்டிக் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்திருக்குதுங்க, மொறு மொறுன்னு. இந்த ஸ்டிக்கை பார்க்கும்போதே குழந்தைங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக செஞ்சு அதாவது ரெசிபி செஞ்சு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு மனசுக்கு கவர்ச்சியாக இருக்கணும், அதுதாங்க பிரச்சனை. பாருங்கள், நான் குச்சி ரெண்டாக உடச்சிட்டு அதுலேயும் நம்ம சிக்கன் கோர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம பொரிச்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் பொரித்து கொடுத்துட்டு இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சுட்டு சும்மா மேலே மயோனிஸை இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ammavinkaialavusooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.